திருவள்ளூர் அருகே சிவம் நகர் மற்றும் கிருஷ்ணா நகர் குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பாக பத்தாம் ஆண்டு பொங்கல் விழா. திருவள்ளூர் ஜனவரி இருபது பொங்கல் திருநாள் அய்யன் திருவள்ளுவர் தினம் முன்னிட்டு திருவள்ளூர் நகராட்சிக்கு உட்பட்ட சிவம் நகர் மற்றும் கிருஷ்ணா நகர் குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பாக பத்தாம் ஆண்டு பொங்கல் விழா நேற்று சிவம் நகர் பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் அருகில் நடைபெற்றது. காலை முதல் இரவு வரை நடைபெற்ற விழாவில் அப்பகுதியை சேர்ந்த சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். விழாவில் வெற்றி பெற்ற மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசு வழங்கப்பட்டது. முன்னதாக விழாவிற்கு சங்கத்தின் செயலாளர் பசுமை நாயகன் ஜெ. கெஜவீரபாண்டியன், சங்க நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சங்க வருகை புரிந்த அனைவரையும் சுகுணா அம்மையார் வரவேற்றார். சங்க நிர்வாகிகள் சங்க பொருளாளர் டி. தத்தாத்ரேய ரமேஷ், திருநாவுக்கரசு, கஜேந்திரன், பன்னீர்செல்வம், கமலேஷ், சதீஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், கோலப் போட்டி, இசை நாற்காலி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இரவு மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக புரட்சி பாரதம் கட்சியின் மாநில வழக்கறிஞர் அணி செயலாளரும் முன்னாள் அரசு வழக்கறிஞருமான K M Sridhar, T M S S அறக்கட்டளையின் தலைவர் lion talk Sandhya Thangavel, Sri Nesam Sridhar, Sai group R Appu என்கின்ற பிரேம்குமார், நகரமன்ற இருபத்தி நான்காவது வார்டு உறுப்பினர் Senthilkumar, T Deva, mister Tamil Nadu south India Aanazhagan, T R Thileepan, bishop முனைவர் முரளி ஸ்டீபன், அகில இந்திய மக்கள் உரிமைகள் கழக மாவட்ட மீனவர் அணி செயலாளர் ஆர் கிருஷ்ணவேணி, கே கமர்தீன், கல் காலேப், தாஜ் பிரியாணி, முகமது தசிக் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்கள் மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை சிவம் நகர் மற்றும் கிருஷ்ணா நகர் பகுதி பொதுமக்கள் சார்பாக குடியிருப்போர் நலச்சங்கம் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். திருவள்ளூர் நகராட்சிக்கு உட்பட்ட சிவம் நகர் மற்றும் கிருஷ்ணா நகர் குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பாக பத்தாம் ஆண்டு பொங்கல் விழாவில் நடைபெற்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு அழைப்பாளர் கே எம் ஸ்ரீதர் பரிசுகளை வழங்கினார். உடன் சங்க நிர்வாகிகள். தமிழ் நேஷனல் செய்திக்காக திருவள்ளூரில் இருந்து எம் ராஜேஷ் பாபு.